இந்தியாவிற்கு அதிநவீன S-400 வான் பாதுகாப்பு அமைப்புகளை ரஷ்யா வழங்கியுள்ள சம்பவம்தான் உலகளவில் கவனம் ஈர்த்து வருகிறது. அடுத்ததாக இந்தியா போட்டுள்ள ஒப்பந்தம்தான் பல நாடுகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரியை சமீபத்தில் அறிவித்து அதிர்ச்சி கொடுத்தார் அதிபர் ட்ரம்ப். அதே சமயம் ரஷ்யாவில் இருந்து கச்சா எண்ணெய் வாங்கினால் கூடுதல் வரி விதிக்கப்படும் எனவும் எச்சரித்திருந்தார். இதனை பொருட்படுத்தாத இந்தியா ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் மற்றும் ஆயுதங்களை கொள்முதல் செய்து வருகிறது. இதனால் ஆத்திரமடைந்த ட்ரம்ப் மேலும் 25% கூடுதல் வரி விதித்து அதிர்ச்சி கொடுத்தார். இதற்கிடையில் கடந்த மாதம் சீனாவின் தியான்ஜின் நகரில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஒரே காரில் பயணித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையில் இருதரப்பு இராணுவ மற்றும் வர்த்தக உறவுகளை மேம்படுத்துவது குறித்து பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. அதே சமயம் இருவரது சந்திப்பும் உலகளவில் கவனம் ஈர்த்தது. இதையடுத்து இந்தியாவுக்கு ஏவுகணைகள் வழங்குவது குறித்து ஆலோசித்து வருவதாக ரஷ்ய ராணுவ தொழில்நுட்ப பிரிவு தலைவர் டிமிட்ரி சுகாயேவ் தெரிவித்திருந்தார். இது குறித்து பேசிய அவர், இந்தியாவிடம் ரஷ்யாவின் S-400 ஏவுகணைகள் ஏற்கனவே உள்ளன. இதை விரிவுபடுத்தும் வாய்ப்புகள் உள்ளன. இந்தியாவுக்கு கூடுதலாக S-400 ஏவுகணைகளை வழங்குவது குறித்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். ரஷ்யாவின் சுகோய் 57 ரக போர் விமானங்களை இந்தியாவிற்கு விற்பது குறித்து இரு நாடுகளும் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் இந்தியாவும் ரஷ்யாவும் கடந்த 2018ஆம் ஆண்டு செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் பேரில் 40,000 கோடி மதிப்பிலான S-400 வான் பாதுகாப்பு அமைப்புகள் இந்தியாவுக்கு சப்ளை செய்ய முடிவு செய்யப்பட்டது. தற்போது 4 வான் பாதுகாப்பு அமைப்புகள் இந்தியாவிற்கு வழங்கப்பட்டுவிட்டன. கடைசியாக 5வது வான் பாதுகாப்பு அமைப்பு அடுத்த ஆண்டு வழங்கப்படும் என்று ரஷ்யா அறிவித்துள்ளது. சமீபத்தில் நடந்து முடிந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது ரஷ்யா வழங்கிய S-400 வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் பாகிஸ்தானின் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை வழிமறித்து அழித்தது. அதேபோல 600 கிலோமீட்டர் தொலைவில் வானில் இருந்து வரும் எதிரி நாட்டு ஏவுகணைகளை 400 கிலோமீட்டர் தொலைவிலேயே இடைமறித்து அழிக்கும் திறன் கொண்டது S-400 வான் பாதுகாப்பு கவச அமைப்பு. இந்த நிலையில்தான் S-400 வான் பாதுகாப்பு அமைப்பின் அடுத்த கட்டமான S-500 அமைப்பை பெறுவதற்கான பேச்சுவார்த்தைகளில் இந்தியா ஈடுபட்டு வருகிறது.